அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
இந்தப் பதிவில் திருவருட்பிரகாச வள்ளலாரும் மற்றைய பெரியோர்களும் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: திருவருட்பிரகாச வள்ளலாரும் மற்றைய பெரியோர்களும். முன் தோன்றிய பெரியோர்கள் பிறவாவரம் வேண்டினார்கள். இறவாநிலை பெற்றாரில்லை. அவர்கள் இகத்தேயும் பரத்தேயும் மாயையின்பால் வாழ்வை நீட்டிக் கொண்டார்கள். மாயை அற்று வாழும் அருளறிவைப் பெற்றிலர். எல்லாம் அறியவல்ல அருளைப் பெறாமையால் ஏகதேச அறிவால் அறிந்த மாயைக்கு அப்பால் அறிந்த அறிவைக் கொண்டு அறிவறியாப் பெருவெளியாய் தன் அறிவே அதுவாய் அறியவொணாப் பெருவெளியாகிச் செயலற்றுப் போயினர். இதுவே வேதங்களின் அந்தம் என்றும் அகம் என்றும் அதுவாய் நின்றனர். அருள்ஜோதி வள்ளல் அதனைக் கலப்புத் திரை என அறிவித்து, அகப்புறத்தை அனகமாக்கி, இறப்பு அற்று நித்திய அனக வாழ்வை அறிவித்து, வாழ்ந்து காட்டி வாழ்கின்றார்கள். தடைப்பட்ட முன்னோர் ஈதென்ன புதுமை என வியந்தார்கள்.
அறிவிலிகளாய் நாம் அதனை அறியும் வல்லமையின்மையால் திரைவெளியில் நிற்கின்றோம். இனியாவது தங்களைப் புறமாயை வயத்தவர் என்று அறிந்து சமரச சுத்த சன்மார்க்கம் சார்வீரே. புறமாயையை நான்கு இட ஒழுக்கத்தால் தூய்மை செய்து அகத்தை அருளறிவால் செயல்படுத்தி வாழப்பெற்று அகப்புறத்தை அனக வாழ்வு என ஒன்றாக்கி புறத்தார்க்கும் அகத்தார்க்கும் அருளறிவு புகட்டி புறத்தே மாயவாழ்வில் விழுத்தவர்களையும் அகத்தே ஒன்றும் அறியாது தடைப்பட்ட கருத்தவர்களையும் சகத்தில் திருத்தி சுத்த சன்மார்க்கம் விளங்க விளக்கி அகப்புறம் அற்ற அனக வாழ்வு அளிக்க இத்தூல மாய உடம்பை சுத்த பிரணவ ஞான உடம்பாக்கி உயிரெலாம் வாழ அருட்பெரும் ஜோதியர் வள்ளலாரை அருளி அவர்களுக்கு அருளறிவை வழங்கினார்கள். இதனால் நாம் அறிவது என்ன? அகப்புறத்தில் கலவாது அனக வாழ்வு வாழச் செய்வதே அனாதி நித்திய மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு. அகத்தே வெளுத்திருந்தால் புறத்தே கறுத்திருக்கும். அகம் வெளுத்தபின் வாழ்வு இங்கு சித்தித்ததால் அது அனக வாழ்வாயிற்று. அதனால் அகப்புறம் அற்றுப் போயிற்று. அகம் புறம் எல்லையாகும். எல்லை அற்ற நிலைக்கு எல்லை ஏது? இந்த உண்மை நிலையை அடையச் செய்வதே, அடையச் செய்ததே சமரச சுத்த சன்மார்க்கம்.
கறுப்பு வெளுப்பு ஆணவ அகக்கறுப்பும் கன்ம மாய புறவெளுப்பெனும் கழிவுப் பொருளால் கட்டுண்ட உலகுயிர் எனவும் பொருள்படும். இவர்கள் முறையே சன்மார்க்கம் பெற்று பின்னர் சமரச சன்மார்க்கம் பெற்று அதன் பிறகு சுத்த சன்மார்க்கம் பெற்று இறவாப் பேற்றினை பெறுதல் வேண்டும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.